திருப்பூரில் பவலக்குடி கும்மி குழுவினரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது அரங்கேற்றம் சிறுவர் சிறுமியர் உற்சாக நடனம் திருப்பூரில் அரங்கேற்ற விழாவில் பவலக்குடி கும்மியாட்டம் ஆடி ஆண்கள் பெண்கள் அசத்தினர் பாரம்பரிய கலையான பவலக்குடி கும்மியாட்டத்தை மீட்டெடுக்கும் வகையில் திருப்பூர் பவலக்குடி கும்பிக் குழு சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதியில் ஆண்கள் பெண்களுக்கு கும்மியாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது பயிற்சி முடித்தவர்களுக்கான அரங்கேற்ற நிகழ்ச்சி பவலக்குடி கும்மிக்குழுவினர் நூற்றி இருபத்தி மூன்றாவது அரங்கேற்றம் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் நஞ்சுபாநகர் பகுதியில் நடைபெற்றது பவலக்குடி கும்மி குழு ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன் கும்மியாட்ட ஆசிரியர்கள் முளைப்பாறு எடுத்து வந்து வழிபட்டு சலங்கை பூஜை சலங்கை அணிவித்தல் மற்றும் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்று வழங்கப்பட்டது தொடர்ந்து பவலக்குடி பயிற்சி முடித்தவர்களின் கும்மியாட்டம் நடந்தது சிறுவர் சிறுமியர் பெண்கள் ஆண்கள் என மொத்தம் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கால்களில் சலங்கை கட்டி ஆடினார் முருகன் அம்மன் கருப்பராயின் பாடல்களுக்கு அழகாக ஆடி அனைவரையும் பரவசமடைய செய்தனர் கும்மியாட்டத்தை பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கண்டுகளித்தனர்

செண்டுருந்து அங்கு ரது சையம்மே சம்மா

இந்த மொழிக்கு என்ன சொல்லுவேன் இனி எந்த விதமானாலும் தாயை